ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம தனி குடித்தனம் தனியாக வந்து வீட்டில் போனதுனால இப்போ வந்து நம்ம அங்கேருந்து அம்மா வந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து பார்க்க வர வேண்டியிருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம அம்மாவை தான் பார்க்க போகிறோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அனிஷாவுக்கு வந்த செக்கப்பையும் இன்னைக்கு வந்து நம்ம செக்கப் ஒன்று இருக்குது. அதையும் முடிச்சுட்டு அம்மாவை பார்த்துட்டு, இது வந்து எத்தனாம் மாதம், நாலாம் மாதம் செக்கப் வருதுன்னு, நாலாம் மாதம் செக்கப்பை முடிச்சுட்டு அப்படியே அம்மாவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஜாலியாக. அம்மாட்ட இங்கே யாரெல்லாம் இருக்கா? அண்டு வேற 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 வேற
திபி.
சரி, எல்லாரும் இருக்காங்க. இப்போ வந்து எல்லாரையும் பார்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படி ஃபன்னாக இருந்துட்டு அப்படி கிளம்ப போகிறோம். முன்னாடி வந்து நம்ம எங்கேயே இருக்கும்போது பெருசாக தெரியாது. நம்ம ஒரு தூரத்துல இருந்து நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டு வாசலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு நாள் தனியாக இருந்தாலே, ஒரு நாள் வந்து பிரிஞ்சிருந்தாலே வந்து ஒரே முத்தமலைகளாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 4 நாள், 4 நாள் இருக்குமா மனுஷா?
ஆமா.
ஆமாம், 4 நாள் ஆனதுனால இப்போ வந்து முத்தமலைகள் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வெளியே வந்துட்டாவே என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம்.
தூக்கணுமா? ஆ. நான் தானே முத்தம் கொடுத்தேன்.
அப்படி யாரு ஆச்சியா?
ஆச்சா, அம்மைக்கு முத்தம் கொடுத்தா வேண்டாமோ? அம்மைக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். கண்டு கிளிப்பெல்லாம் போடாதம்மா. அம்மைக்கு முத்தம் கொடுக்காண்டாமோ? ஆ? உனக்கு தரணுமாம்மா? எண்ணிக்கை 8 ஆயிட்டல.
உள்ள போமா? என்னது சாமி கிட்ட சொல்லியாச்சு. இப்போ வந்து நம்ம ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணியாச்சு. என்னமோ டூர் வந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கு எங்களுக்கு இப்போ. ஏன்னா நாங்கள் வந்து மிக தொலை தூரத்தில் வந்து சென்று இருக்கிறோம். அது நினச்சிட்டு இப்போ அனுப்பிச்சிட்டு வந்து டியூஷன் போறா. அதனால வந்து இவ விட மாட்டேங்க. இவன் கல்லே இப்போ என்ன துள்ளி துள்ளியா பாரு. இப்போ வந்து அத்தை முடியல, நம்ம ஷான் குட்டி உட்காந்துருக்காரு. பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடி பிடிச்சிருவியா? அது எப்படி பிடிப்ப?
ஓ, பூசாண்டி வராமா. உட்காந்துக்கோ.
என்ன சத்தம்?
கண்ணை மூடி படுத்துக்கோ, படுத்துக்கோ.
அத்தை அத்தை
பூசாண்டி வரான். கண்ணை மூடிக்கோ. அந்த ஸ்பீடா நீ வெளிய வர.
இல்ல எங்க ஓடுறியா? ஓடியாச்சு பணக்கெல்லாம் ஓடியாவே. இவன் வந்து பணம் போல இவனை வந்து ஏமாத்திட்டு ரெண்டு பேரும் ஓடிட்டாவே. ஏன் கிறுக்கு போயில?
வசுக்குட்டி தூங்கிட்டா கடத்துங்க.
இவன் வேணுங்கனே வருவான். இவன் இருக்கானே.
இப்ப தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ற வசுக்குட்டி.
தூங்கிரு தூங்கிருமா தூங்கிருமா. மூணு பேரும் ஒரே கலர். எங்க நீயும் வசுக்குட்டியும் தான் ஒரே கலர். ஐயா ஆமா, இவன் உள்ள போட்டுருக்கு. அப்படி திவ்யா யாருமா? திவ்யா சிரிக்கானா?
அங்க பூச்சாண்டி பூச்சாண்டி இருக்கான்.
வெளியே பூச்சாண்டி. அம்மா அனிச்சு ஸ்கூலுக்கு போயாச்சுமா?
போ.
அம்முட்டி அன்சுட்டி ஸ்கூலுக்கு போயிட்டா.
பூச்சாண்டி அம்மா, பூச்சாண்டி பூச்சாண்டி இருக்கா?
இங்க ஓடி வந்துரு, ஓடி வந்துரு.
பூச்சாண்டி இருக்கா, வந்துரு.
வந்துருமா வந்துருமா, தங்கம் ஓடி வந்துருங்க. என்ன அப்படி இதுல இருப்பாரு. கிளம்புவோம். போயிட்டு போனாங்க. சரி, நம்ம கிளம்புவோமா? கார்ல போக போக பார்ப்போமா? வீட்டுக்கு செல்வோமா? வீட்டுக்கு செல்வோமா? அப்படி வீட்டுக்கு செல்வோமா? அம்மா. ஆ சரி, இனி வந்து எல்லாருக்கும் நம்ம பாய் சொல்லிட்டு அப்படி பொறுமையா வந்து வீட்டுக்கு கிளம்புவோம்.
அத்தை வியாபாரத்துல பிஸி ஆயிட்டாங்க.
ஆமா, அம்மா வந்து இப்போ வியாபாரத்துல ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க.
பிஸி.
இப்போ நாங்க போயிட்டு வருகிறோம். அன்னைக்கு வந்து ஆமா,
அப்படியா? ஏ கிளம்பியாச்சோ? கிளம்பியாச்சோ?
போ, அழைச்சிட்டப்பா.
இப்போ அன்னைக்கு வந்து வசுக்குட்டி வந்து திவ்ய மடியில உட்காந்து விளையாடிட்டு இருந்தால, அதுல வந்து ஒருத்தி கமெண்ட்ல ஒரே கமெண்ட் குறை சொல்றது நமக்கு வேலையாயிட்டு.
என்னது நீங்க? ம்.
வீடு வந்து பெயிண்டே அடிக்கல, அதனால அவ மனசு ரொம்ப பாதிக்கப்படுதான்.
யார் பாதிக்கப்படுதா?
அவ இங்க கூட வந்தா பார்த்தா இவ பெயிண்ட் அடிக்கலன்னா அவ மனசு பாதிக்கப்படுதாப்பா திவ்ய மனசு.
இருக்கா பெயிண்ட் அடிக்கிறீங்க? நேரம் போகல உள்ள நோண்டது.
அப்ப நான் வந்து உங்க வீட்டுல பெயிண்ட் அடிச்சாதான் உங்க மனசு நிம்மதியா இருக்குமா? எங்களுக்கு வந்து அவளை எப்படி பாக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ
அப்படின்னா உங்களுக்கு வந்து பண திமிரு.
ஆ அப்படி கிறுக்கி போடியாலோ?
நீங்க ஆமா ஆமா, நீங்க வந்து ஊர் ஊரா சுத்துறீங்க, அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்றீங்க? இதை பார்த்தா என்ன, பெயிண்ட் அடிச்சா என்ன? வாடகை வீட்டுல அவைய அப்பனா வந்து இல்ல, வாடகை வீட்டுல அவைய அப்பனா வந்து பெயிண்ட் அடிக்கான்னு கேட்க.
பெயிண்ட் அடிச்சு அவளுக்கு என்னங்க?
அப்படிதானம்மா?
வாடகை வீட்டுல பெயிண்ட் அடிக்க, சொந்த வீட்டுல பெயிண்ட் அடிக்க நம்ம விருப்பம் இல்லைங்க.
இல்ல, வாடகை வீட்டுல யாரு அவ்வளவுக்குள்ள மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா அதுவுமே இப்ப எதுக்கு நம்ம தண்டத்துக்கு நம்ம அடிச்சு இப்ப
ஆ அது ஒண்ணு.
என்னதுமா?
ஏன்
நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சோன்னா வாடகை பைசா கொடுக்க போறாரு, இல்ல வாடகை ஒரு 5000 ரூபாய் குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி கேட்க போறா, இல்ல நீ வாடகை போட்டு விட போறியா? எல்லாத்தையும் நான் எல்லாம் பார்க்க போறேன், உனக்கு எங்க வலிக்கு? அந்த இந்த கமெண்ட் வந்து சொல்லுங்க, உங்களோட கருத்து சொல்லுங்க, உங்களோட கருத்து.
என்னோட கருத்து கேட்கறதுக்கு யாரும் நம்ம சொந்த வீடா இருந்தாலுமே நம்ம என்ன பெயிண்ட் அடிச்சு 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 நீட்டா வச்சுக்கிட்டா இருக்க போறோம்.
ஆமா,
அவ்வளோ மூஞ்சிலாம் பிய மாதிரி போடணும்.
பிய கோரி போட சொல்லுங்க.
திபிக்கு இப்படி இருந்ததுனால அவளுக்கு பாதிக்கப்படுதாமோ?
ஆமா, அவ மனசு ரொம்ப கஷ்டப்படுதான், கஷ்டமா இருக்கு.
இந்த வீடு இப்படி இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு எவ்வளோ போய் சொல்ல போனாலாக்கும்.
சொல்ல போகணுமா இல்ல அவ திவ்ய எவட்டையும் பணம் கேட்டியா?
இல்ல அவ இல்ல
நீ துட்டு கேட்டியா? உனக்கு மனசு ரொம்ப வேதனைப்படுதம்மா.
அப்படி இல்லைனாலும் அவ பிள்ளைகளுக்கு டெய்லி வெள்ளை அடிச்சு அடிச்சு வாரத்தில் ஒருக்கா வெள்ளை அடிச்சு வீடை மெயின்டைன் பண்ணுவாளாமோ அவ பிள்ளைய.
அப்படிதான் போல. எங்க இருந்தா முளைச்சு வருவாள்ல தெரியல.
அவளோட மூக்குல குத்திய குத்துல மூக்கு பிஞ்சு போயிருமான்னு சொல்லு.
சரி விட்டுருங்க. சரி கோபப்படுங்க. சரி சரி ரைட்டு, அம்மாவும் வியாபார பிஸியில் இருக்காம நம்ம போவோம் பாப்போம்.
ஐயா ஐயா கோபப்பட்டா.
இனி அப்படி கிளம்புவோம் பொறுமையா. அம்மா சரி, தீபிக்கு ஒரு உம்மா மட்டும் கொடுத்துரு. தீபிக்கு ஒரு உம்மா கொடுத்துருப்போம். அத்தைக்கு ஒரு உம்மா கொடுத்துருவோம். உம்மா கொடுத்துருமா? உம்மா கொடுத்துருவோம்.
அத்தைக்கு என்ன தலையை வாரி இருக்கு, வாரவில்லை,
ஆச்சிக்கு உம்மா. ஆமா தலை அதுக்கும் குறை வந்துருன்றீங்களோ?
தலை வாரவில்லை, குளிச்சுட்டு போட்டிருக்கு. குளிச்சுட்டு தலையை காய போட்டிருக்கு எங்க அத்தைக்குன்னு சொல்லு. வேற அந்த திவி பிள்ளைய தலை வாராம வச்சிருக்கீல எதுக்குன்னு கேட்பாளுவ. காமாண்டு போட்டா
அங்க அவிய கத்திட்டு கிடக்க வருங்க. சரி, ஆச்சிக்கு ஒரு உம்மா கொடுத்துரு கிளம்புவோம்.
ஆச்சுக்கரம் வந்தாங்க. போயிட்டாங்கம்மா. சரி சரி சரி.
சரி, போயிட்டாங்கம்மா.
ம் சரி.
சரிப்பா சரிப்பா. நான் தந்தா உனக்கு உடனே கொடுத்துருவோம். ஏ அம்மா, ரெண்டு பக்கமும் அந்த இதை எடுத்தியாம்மா இலைய? சரிம்மா சரிம்மா சரி.
என்ன இலை?
கற்பூரவல்லியில அந்த சொட்டி தந்தேன்ல.
ஆ, நான் கத்தாழையும் பிடிங்கிட்டு வந்துட்டேன் இன்னைக்கு அவங்க நூரியம்மா வீட்டிலேருந்து.
என்னடா?
நல்ல சதையாக இருக்கு சார் கத்தாழை.
ஆ, இந்தா, இந்தா.
சரி ஓடியாங்க.
சரி அப்பா, சரி அப்பா, சரி.
திவி பாய் பாய்.
சரி சரி சரி.
சரி, ஏன் சொல்லுங்க?
எடக்கி
எடைக்கு பரி எடைக்கப்பா. ஆச்சு, ரெண்டு மூணு ஆச்சு நாலு
உங்க வாயால எப்படி சொல்லிட்டு எங்க காம்பவுண்ட்ல எல்லாருமே இவ தான் வந்து பெஸ்டா.
போயிட்டு பரவாயில்லையே.
ஆமா, எடக்கே பண்ணாத பிள்ளையா.
ஆமா, என்னம்மா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் சின்னவளும் காருக்குள்ள உட்காந்துருக்கோம். அனிஷா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி கடையில் போயிட்டு லாக்டோஜன் அப்புறம் வந்து இப்போ 2-3 பொருள் தேவைப்படுச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கா. இப்போ அனிஷா கடைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்படி தனியாக போய் வாங்கியிருக்கியோ?
ஆ, இது வந்து நம்ம கடைங்கிறதெல்லாம் வாங்கினேன், இல்லைனாலும் வாங்குவேன் இருந்தாலும்.
ஆமா, இது வந்து தேவி ஸ்டோர் நம்ம துர்கா நகர்ல வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஓன் சிஸ்டர், அதான் அட்வொகேட்டா படிச்சிட்டு இருக்காள், அவளோட கடை. பசுக்குட்டி உன்னோட யாருமா? யார் கடை?
இவ அழகா சொல்லுவா. இது யாரு கடைமா?
தகப்பனத்தையா இது?
இது யாரு கடை?
தகப்பனத்தை.
யார் கடை?
யார் கடைமா இது? யார் கடை?
கிறுக்கன்னு பாத்துக்க. அங்க போனோடனே இவளுக்கு இது கிடைச்சிருக்கு.
யார் யார் தந்தா? யார் தந்தாமா? சாக்கு யார் தந்தா பிள்ளைக்கு? யார் தந்தாமா? யார் தந்தான்னு சொல்லி அப்பதான் இன்னொரு சாக்கு. ஆ, முத்து யாரு?
மாமா சொல்லணும்.
அம்டி இது யார் கடை? சரி யார் கடைன்னு சொல்லிரு.
அம்மாட்டி இது யார் கடைம்மா? அம்மாட்டி இது யார் கடை?
யார் கடை? சஜுக்குயா? உன் கடை சொல்லு. ஓ ஆ
அத்தை கடை, அத்தை கடை சொல்லுங்க. அத்தை கடை.
அம்டிங்க அப்பா மலையா இருப்பாரு. வா ஓடியா. உன்னை இப்போ நான் என்ன சொன்னேன்? இப்போ நான் அவன்கிட்ட என்ன சொன்னேன்னு? அப்பா அழணுமா? இங்க வந்து உட்காரு. அப்பா நெஞ்சில் உட்காரு, நெஞ்சில் உட்காரு. உம்மா கொடுத்துரு அப்பாவுக்கு. அப்பா அப்பாவுக்கு வலிக்குமா? அழுவேன் ப்ரோ. அழட்டா? அப்பா வேணுமா வேண்டாமா? அப்பா அப்பா வேண்டாமா வேணுமா? ஆ சரி அழையப்பா. அப்போ உம்மா தான் அப்பாவுக்கு கட்டி பிடிச்ச உம்மா தான். ஒழுங்கா உட்காந்தா, ஒழுங்கா உட்காந்தா. எப்படி காலை போடு? ஆ எப்படி காலை போட்டு உம்மா தான், கட்டி பிடிச்ச உம்மா தான்.
சின்ன குட்டி. கண்ணுமணி. சின்ன குட்டி யாரு பேருமா? ஆச்சி பேரு. விழுந்துட்டு அப்பா எடுத்தாரே. எடுத்தாரம்மா தங்கம். அப்படி அப்பா பேர் என்னது? அப்பா பேர் என்ன? சுரேஷா? யார் சொன்னா? யார் சொல்லியிருந்தாம்மா? அப்படி இது யார் வீடு? யார் வீடு இது? யார் வீடு? எப்படி சொல்லணும்? சம்மதிக்கு. அடி, அடிச்சு சொல்லு, அடிச்சு சொல்லு. இது யார் வீடு? அடிச்சு சொல்லு. சம்மதிக்கு அடிச்சு சொல்லு, அடிச்சு சொல்லு இருக்கா. அழியாப்பா, அழியா. வீட்டுக்கு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரே தொல்லைகள் அதிகம். இவதான் பசுக்குட்டி இருக்காளே. அப்படி பாப்பா, விட்டுரு, விட்டுரு, விட்டுரு.
பசுக்குட்டி போதும்பா.
இங்க வா, அப்பா கும்மாதே அழிய. அடிச்சுனா அழிய. அப்பா அழியும் போ. அப்படி ஒரு அவனை ஒரு சின்ன உங்களுக்கு பாரு.